நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் அற்புதம். நான் தமிழ்நாட்டின் திருவாரூரைச் சேர்ந்த டாக்டர் ஈஸ்வரன். எனது ஆத்ம சாட்சாத்கார அனுபவத்தை மிகுந்த நன்றியுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். மிக சிறிய வயதிலிருந்தே மன அமைதிக்காக, சிந்தனையற்ற நிலைக்காக நான் ஏங்கினேன். தியாகராஜர் கோவிலில் திருஞான சம்பந்தரின் பதிகம் எனக்கு முக்திக்கான ஏக்கத்தை தூண்டியது. நீண்ட காலமாக முக்தி மரணத்திற்கு பிறகுதான் வரும் என்று நான் நம்பினேன். ஆனால் ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் முக்தி என்பது தெய்வீக அருளால் பரிசீலிக்கப்படும் ஒரு உயிருள்ள நிலை என்பதை வெளிப்படுத்தினார். நான் சேவையை தொடங்கினேன். ஹோமங்களில் கலந்து கொண்டேன். முழுமையாக அர்ப்பணித்தேன். இந்த ஹோமங்களில் ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானால் ஆசீர்வதிக்கப்பட்ட செயல்முறைகளை கடந்து செல்ல எனக்கு ஆழமாக உதவியது. என்னை பேரின்ப நிலைக்கு அழைத்துச் சென்றது. ஒரு தரிசனத்தின் போது ஸ்ரீ பகவான் என்னிடம், ஈஸ்வரன், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். நான் முக்தி என்றேன். அதற்கு அவர், நான் உனக்கு அருள்வேன் என்று பதிலளித்தார். அக்டோபர் 7, 2012 அன்று ஏக்கத்தில் ஸ்ரீ அம்மாவையும் பகவானையும் தரிசிக்கும் போது எனக்கு ஒரு ஆழமான அனுபவம் கிடைத்தது. ஒரு குறிப்பிட்ட எண்ணம் என்னை எப்போதும் தொந்தரவு செய்து கொண்டிருந்தது. அந்த எண்ணம் என் அன்றாட நடவடிக்கைகளை தொந்தரவு செய்தது. என் தூக்கத்தையும் தொந்தரவு செய்தது. அந்த எண்ணம் எனக்கு ஏன் வருகிறது என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த எண்ணம் எனக்கு ஏன் வருகிறது என்பதை காட்ட நான் தினமும் ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானிடம் பிரார்த்தனை செய்தேன். ஆனால் ஏக்கத்தில் தரிசனத்திற்கு பிறகு அந்த எண்ணம் மறைந்து விட்டது. எண்ணங்கள் உங்கள் எண்ணங்கள் அல்ல என்ற போதனையை என்னால் அனுபவிக்க முடிந்தது. சுற்றிலும் மகிழ்ச்சி இருந்தது. நான் தொடர்ந்து அனைத்து செயல்முறைகளிலும் பங்கேற்றேன். இது என் உள் அமைதியை ஆழப்படுத்தியது மற்றும் என் அந்தர்யாமினை வலுப்படுத்தியது. ஸ்ரீ அம்மாவும் ஸ்ரீ பகவானும் என்னை வழிநடத்துகிறார்கள், என்னிடம் பேசுகிறார்கள், மேலும் அவர்களின் தெய்வீக இருப்பையும் காட்டுகிறார்கள். எங்கள் வீட்டில் உள்ள பூக்களில் கூட அவர்களின் இருப்பை நான் உணர்கின்றேன். மஞ்சள் நிற செம்பருத்தி ஒன்று ஸ்ரீ பகவானாகவும், சிவப்பு நிற செம்பருத்தி ஒன்று ஸ்ரீ அம்மாவாகவும் ஒரே மரத்திலிருந்து பூத்தது. இப்போது சோர்வு இல்லை, வலி இல்லை, மனப்போராட்டம் இல்லை, அமைதி, ஆற்றல் மற்றும் மகிழ்ச்சி மட்டுமே உள்ளது. சத்தியலோகத்தில் இருப்பது போல் உணர்கின்றேன். என்னை சுற்றியுள்ள அனைத்தும் தெய்வீகமாக காட்சியளிக்கின்றன. இது ஒரு மனிதன் பெறக்கூடிய மிக உயர்ந்த ஆசீர்வாதமாகும்.
கூப்பிய கரங்களாலும் நன்றியுணர்வு நிறைந்த இதயத்துடனும் ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் தாமரை பாதங்களில் நான் சாஷ்டாங்கமாக வணங்குகின்றேன்.